அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் IRS அதிகாரி திரு சரவணகுமரனை வரவேற்கிறேன். வணக்கம்.
நன்றி. Black and White அனைத்து நேயர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். deepavali வாழ்த்துக்கள்.
deepavali வாழ்த்துக்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் ஒரு நாட்களுக்கு முன்பாக தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறதா இல்லையா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்கிறதா இல்லையான்னு தடுமாறி கொண்டிருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி நம்பிக்கை உடையவர்களுக்கு deepavali வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு ஓடிவிட்டார். அது நமக்கு விவாதம் அல்ல. ஆனால் இந்த தீபாவளியை ஒட்டி ஒரு வார காலமாக சமூக வலைதளத்தில் thoparamasivan எழுத்தாளர் எழுதிய அந்த கருத்துக்கள் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. அதிலிருந்து தான் நம்மளுடைய விவாதம் இந்த தீபாவளிக்காக தான். அதாவது deepavali கொண்டாடணுமா கொண்டாடக்கூடாதா? அதாவது இது வந்து சில நூறு ஆண்டுகளாக தமிழர்கள் மரபோடு கலந்துவிட்ட ஒன்று, மறுக்க மாட்டேன். ஆனால் தமிழர்கள் பண்டிகையா இல்லையா என்பது திக தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறது. ஆனால் இன்றைக்கு சமூக வலைதளத்தில் இந்த thoparamasivan எழுதிய அந்த கட்டுரை மூலமாக மக்களுக்கு சில விளக்கங்களை நான் கேட்டு பெறுவதற்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன். அதாவது அவர் எழுதுனது மொத்தமே அவர் எழுதுதான், இது என்னுடைய கேள்வி அல்ல. ஆனால் எனக்குள்ளே இருக்கிற சந்தேகம் இதுதான். அதனால இந்த கேள்விகள் மூலமாக எனது சந்தேகத்தை நான் கேட்டுக்கிறேன். deepavali என்பது தமிழ்நாட்டின் மரபு வழி பொருளாதாரத்தோடும் பருவநிலைகளோடும் தொடர்பில்லாத ஒரு திருவிழா. இது ஒரு நியாயமான கேள்வி. மரபு வழியாக இல்லை, பொருளாதார வழியாக இல்லை, எந்த ஒரு கலாச்சாரமாகவும் தமிழர்கள் கொண்டாடாத பருவநிலைக்கும் ஒவ்வாத விழா அப்படிங்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது thoparamasivan ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு பெரிய வரலாற்றெல்லாம் கொஞ்சம் தம் தமிழக கலாச்சாரங்கள்லாம் போகக்கூடியவர், அதில் மாற்று கருத்து இல்லை, அவரை நான் மதிக்கிறேன். ஆனால் deepavali அவருக்கு பிடிக்கல. அப்போ பிடிக்கலங்கிறதுக்கு ஒரு காரணத்தை அவர் சொல்கிறாரு நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஏன் பிடிக்கல அப்படின்னா, இது ஏதோ இந்துக்கள் திருவிழா அப்படின்னு அவர் முத்திரை குத்த விரும்புகிறார். இப்போ தமிழர் வேறு இந்து வேறுங்கிற ஒரு டிபேட்டு ரொம்ப நாளாக தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு டிபேட்டு. இப்போ அந்த டிபேட்டுக்குள்ளே நான் போகல. இப்போ தமிழர் மரபு வழி, தமிழர் மரபு வழி அப்படின்னா நீங்கள் சங்க காலத்தில் இந்திர விழா கொண்டாடினீங்க. இந்திர விழா கொண்டாடினீங்களா? சிலப்பதிகாரத்தில் குறிப்பு இருக்கா இல்லையா? பதினைந்து நாள் தமிழர்கள் இந்திர விழா கொண்டாடி இருக்காங்க. இப்போ இந்த இந்திர விழா ஏன் நீ கொண்டாடல? இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது தமிழர் மரபுல இருக்கா இல்லையா? அதை ஏன் இன்னைக்கு நீங்கள் கொண்டாடல அப்படின்னு நான் கேள்வி கேட்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், தீக்காவாக இருக்கட்டும் தோ பரமசிவமாக இருக்கட்டும், ஒரு விழா வந்தால் எல்லாம் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஏன்னா மனுஷனே பிரச்சனையில் இருக்கான். நீங்கள் deepavali அன்னைக்கு ஊருக்கு போய் என்ன சாதிக்க போகிறாங்க? எல்லாரும் எதுக்கு லட்சக்கணக்கான பேர் அடித்து பிடிச்சி பஸ்லேயும் ட்ரெயினில் ஏறி ஊரில் போய் என்ன பண்ண போகிறான்னு சொல்லுங்கள். என்ன இருக்குது ஊரில்? சென்னையில் இல்லாத என்ன ஊரில் இருக்குது?
உறவுகளை சந்திக்கலாம்,
உறவுகளை சந்திக்கிறதுக்கான ஒரு குவாலிட்டி நேரம், உறவுகளோட சேர்ந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்றது, ஒரு காரம் சாப்பிட்றது, கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்க்குறது.
அவ்வளோதான்.
இவன் மூணு மாதம் உழைச்ச நான் ஒரு வா ஒரு சம்பாத்தியத்தை கொண்டு போய் வச்சு அது ஏதோ ஒரு நகை வாங்குறது. இதுதான் ஒரு சராசரி ஒரு தமிழனுடைய, ஒரு சராசரி இந்தியனுடைய ஒரு இதை வந்து இந்த திருவிழாவை ஏன் கொண்டாட வேண்டும்? நீங்கள் தீக்கால என்ன திருவிழா வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ஒவ்வொரு பண்டிகைக்கு ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும்ல.
நீங்க எந்த திருவிழா இல்ல மனிதர்களுக்கா? இருங்க இருங்க இருங்க,
பொங்கலுக்கு ஒரு காரணம் இருக்கு, பொங்கலுக்கு ஒரு காரணம் இருக்கு, தீபாவளிக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க.
காரணத்துக்கு வர்றேன். நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் திருவிழா இல்ல சார், ஃபர்ஸ்ட்
என்ன காரணம் சொல்றேன்னு நான் சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க. எல்லா காரணமும் டிஸ்பியூட்டபிள் காரணங்கள் தான். மற்ற மதங்கள்ல இருக்க திருவிழாக்கள் எடுத்துக்கங்க. எதுக்காக வரலாற்று ஆதாரத்தை நீங்கள் காட்டிட முடியுமா? ஒரு திருவிழாவுக்கு நீங்கள் வரலாற்று ஆதாரம் எந்த மதத்தை எடுத்து எடுத்துக்கங்க, எந்த ஊரில் இருக்க செலிப்ரேஷன் எடுத்துக்கங்க, எனக்கு ஒரு வரலாற்றுல பக்காவாக அந்த ஆதாரத்தை காட்டுங்க. அப்படி ஒரு ஆதாரம் இருக்காது, எல்லாமே அனுமானம். ஆனால் என்ன முக்கியம்? தீபாவளின்னு ஒரு மகிழ்ச்சி முக்கியம். அதில் போய் நீங்கள் வந்து யாரை எதுக்குறதுக்காக அதை பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்லை, இப்போ இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ பொங்கல்னா ஒரு இயற்கை வழிபடுதல், அதாவது தீக்காவாக இருந்தாலும் பொங்கல் வாழ்த்து பரிமாறிக்கிறோம். காரணம் என்னன்னா அது வந்து சூரியனை வழிபடுதல், உழவர்களுக்கான ஒரு திருநாள். உழவர்கள் மட்டும் நம்ம தனியாக போய் முத்திரை குத்தி ஒதுக்க முடியாது, எல்லாருக்குமான உணவுகளை கொடுப்பவர்கள் உழவர்கள். ஸோ அந்த உழவு திருவிழாவை எல்லாருமே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு, நீங்க அந்த காரணத்தை சேர்த்து சொல்லுங்க. தீபாவளியை குறிக்கும் வெடி மற்றும் அதன் மூலப்பொருட்களான வெடிமருந்து ஆகியவை தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாம் நூற்றாண்டு வரை அறிமுகமாகவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ ஒரு ஆறு ஏழு நூற்றாண்டுக்கு முன்பாக வெடிமருந்து அந்த மூலப்பொருட்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு அந்நியப்பட்டவைங்கிறாரு.
அதாவது deepavali அப்படிங்கிற விசேஷம் வந்து நீங்கள் இந்த காரணத்துக்குள்ளே நான் வர்றேன். நம்ம இந்திய கலாச்சாரம் இந்து கலாச்சாரத்தில், நான் இந்து கலாச்சாரம்னு ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு எந்த சந்தேகம் வர வேணாம், அதனால் நான் இந்து கலாச்சாரம்னே சொல்கிறேன். நீங்கள் தமிழராக இந்துனா நான் இந்து, நான் தமிழர், நான் இந்தியன், இப்படி தான் நான் வச்சுக்கிறேன். இந்து கலாச்சாரத்தில் வந்து இந்த எல்லா மதங்கள்லையும் இருக்குது. அதாவது தர்மம் ஜெயிக்கணும், அதர்மம் தோக்கணும், ஒளி நிறவணும், இருள் விலகணும். இது ரெண்டும், இருள் விலகுனா ஒளி வரணும். இருளை வேற மாதிரி நீங்கள் விளக்கவே முடியாது. இருளை போக்க வேணும் என்றால் ஒளியை தான் கொண்டு வரணும். ஒளி வந்தால் இருள் விலகும், ஒளி போச்சுன்னா இருள் வந்துடும். ஸோ தீபாவளிங்கிறது மக்கள் மனசில் இருக்கிற இருளை விளக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அதுக்கு இந்தியாவில் ஐந்து விதமான ஆறு விதமான காரணங்கள் இருக்குது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்து வனவாசம் முடித்து விட்டு சீதா பிராட்டியை கூப்பிட்டுட்டு அயோத்தி வர்ற நாள், அதை வரவேற்கிறதுக்காக அயோத்தியில் மக்கள் முத முதல்ல விளக்கு வச்சு கொண்டாடுறாங்க, வரவேற்பதற்காக. இது ஒரு காரணம். இது ராம அவதாரத்தில். கிருஷ்ணாவதாரத்தில் நரகாசுரனை வதம் செஞ்ச நாள் விடிய காலை நாலரை மணிக்கு சங்கு சக்கரத்தை வச்சு அவர் வதம் பண்ணுறாரு. அதனால நாலரைக்கு இந்த எந்திரிக்கிறோம். ஒரு குறுக்கு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டுறேன். எல்லா இடத்துலையும் அமாவாசை அன்னைக்கு தலை குளிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா ஆயுர்வேத டாக்டர்கிட்ட கேட்டாலும் அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் வச்சு தலை குளிக்கக்கூடாது. எண்ணெய் வச்சு தலை குளிச்சா ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, இந்த ஜாங்கிரி, அப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஐப்பசி அமாவாசைக்கு மட்டும் எதுக்கு காலைல எண்ணெய் வச்சு தலை குளிச்சிக்கிறீங்க விடிய காலைல, எதுக்கு ஸ்வீட்டும் நான்வெஜ் உங்களுக்கு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது நீங்கள் ஒரு குறுக்கு கேள்வி வச்சுக்கோங்க. இது உங்கள் கேள்வி, நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க, இல்லை நாங்கள் அப்புறம் ஆன்சர் பண்ணுறோம். இது கிருஷ்ண பரமாத்மா வழியில் வர்ற ஸ்டோரி. மூணாவது ஜெயினிசத்தில் இன்னைக்கு தான் வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் மகாவீரர் வந்து நிர்வாணம் அடைகிறார்.
இல்லை, அதுதான் அது நான் அதுக்கு பின்னாடி வரேன். நாலாவது கேள்வி அது இருக்கு, நான் சொல்லிடுறேன்.
இல்லை அது ரைட்டு, பதில் சொல்கிறேன்.
இப்போ நீங்க சொல்றீங்களே இந்த வெடிமருந்து பொருள் வந்து வரலன்ற தான் இரண்டாவது கேள்வி.
இல்லை அதுக்கு வர்றேன் அதுக்கு வரேன் இல்லை இல்லை அதுக்கு வரேன் அதுக்கு வரேன் கேட்ட கேள்விக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு இன்னும் ரெண்டு மூணு ரீசன்ஸு இருக்குது. ஆனால் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம், எல்லாத்துலேயுமே அதர்மம் போய் தர்மம் வர்றதுக்கு ஒரு நாளாக இது சூஸ் செய்யப்படுது. சரியா? எல்லா மதங்களும் இந்த நாளை ஏன் சூஸ் பண்ணாங்க? இப்போ அசோகர் வந்து புத்த மதத்துக்கு மாறினார் இன்னைக்குன்னு புத்த மதம் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு நாளாக வச்சிருக்கு. இத்தனை விஷயங்கள் இருக்கா? இதை செலிப்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ண உடனே இங்கே வந்து தீபத்தை வச்சு அந்த இருளை நீக்கிறத இண்டிகேட் பண்ணுற பேர் முதல்ல வைக்கிறாங்க. இருளை ஒளியை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் வெடி போடுறீங்க, பட்டாசு போடுறீங்க. இந்த பட்டாசு கலாச்சாரம் இந்தியாவிலேயும் எங்கேயுமே கிடையாது. எங்கள் நார்த் இந்தியாவில் மட்டும் ரெண்டாவது நூற்றாண்டில் மூணாவது நூற்றாண்டுல இருந்துச்சா? இல்லை பத்தாவது நூற்றாண்டுல இருந்துச்சா? எப்பயுமே கிடையாது. வெடி வெடிக்கிறது எல்லாமே நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் சிவாசி தான் இந்தியா முழுக்க சப்ளை பண்ணுற ஒரே பெரிய ஃபேக்ட்ரி. இப்போ ஈக்குவலாக குஜராத் டெவலப் ஆகுது. சைனாலேருந்து அவங்க டெக்னாலஜிலாம் வாங்கி சிவகாசியில் இருக்கிற அந்த டீம்லாம் இந்தியா முழுக்க மேட்ச் பாக்ஸும் இந்த பீரியடில் ஃபேன்சியாக அந்த பட்டாசும் பண்ணும்போது, நாங்கள் சின்ன வயசுல எயிட்டிஸ்ல இருக்கும் பொழுது ரொம்ப கம்மியாக தான் பட்டாசு எல்லா ஊரில் வெடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு சென்னையில் ஒரு மணி நேரத்தில் வெடிக்கிற வெடியை பத்தின்னு வச்சுங்க, ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா போயிட்டு இருக்கும் எவரி மினிட்டுக்கும் அவ்வளோ வெடி போடுறாங்க. இது இப்போ வந்தது. விஜயநகர பேரரசுல இருந்து இது வந்துச்சா? இதெல்லாம் வந்து இப்போ இது எப்படின்னா, விநாயகர் வந்து பல்லவ பேரரசு மகாராஷ்டிரா படையெடுத்து போகும்போது சாளுக்கியர் அழிச்சிட்டு கொண்டு வந்தது, விநாயகர் சிலையை கொண்டு வந்தார் பரஞ்சோதி முனிவர். இந்த மாதிரியான ஒரு கதைகள். நான் என்ன சொல்றேன், விஜயநகர பேரரசுல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ விழா கொண்டாடணும் தப்பு. நீங்க வேற என்ன விழா பண்ணலையே அது வரைக்கும்?
சரி சரி, நீ தீபாவளிக்கு இப்படி ஒரு காரணம் சொல்றீங்க. அதுல ரெண்டு விஷயங்கள் முக்கியமான கேள்வி. ஏன்னா எதற்காக இந்த விழா அப்படின்றதுதான் திமுகவும் திகவும் ஒரு நபர் அழிக்கப்பட்ட தினத்தை அது கொண்டாடுவதே வந்து ஏற்புடையதல்ல. சிறைக்கூடங்கள் இருக்கக்கூடாது என்ற பார்வையில் விளைந்ததுதான் திகவும் திமுகவும். ஒரு மனிதன் சமுதாயம் உருவாகும் போது குற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம், குற்றங்கள் குறையப்பட வேண்டும் அப்படின்ற பார்க்கும்போது ஒருத்தன் வந்து இன்னொரு எதிரியை கொன்னான், அதை வந்து தீபாவளியா அப்படின்ற ஒரு கேள்விதான் அதனுடைய. அதுதான் அந்த மூணாவது நாலாவது கேள்வி.
இருங்க, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் சொன்னீங்க அவன் அவன் எதிரியை கொன்னா அவனை கொண்டாடலாமான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவன் தானே கொண்டாடணும், ஊர் எதுக்கு கொண்டாடணும்? அந்த பர்டிகுலர் எதிரி கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ராமச்சந்திரனுக்கும் தனிப்பட்ட எதிரி கிடையாது. அவங்க எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு அசுர இனத்தை சார்ந்தவன். ஒரு நம்ம மித்தாலஜி ஸ்டோரி சொல்லுது. இதெல்லாம் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத மைத்தாலஜி ஸ்டோரி இப்படி தான் வரும். பொதுமக்கள் போவாங்க, முனிவர்கள் போவாங்க, எல்லாரும் போய் இறைவா காப்பாற்றுமாங்க. என்ன அர்த்தம்? இன்னைக்கு நிறைய கூக்குரல் அந்த மாதிரி இருக்குது பல டைமென்ஷனில். அதை விட்டுருங்க, இதோட நீ கம்பேர் பண்ணாதீங்க. இவ்வளோ பேர் போய் இறைவன்ட்ட சொல்லும்போது உனக்காக அவன் அழிக்கிறேன் அப்படிங்கும்போது அழிச்ச உடனே மக்கள் சந்தோஷப்படுறாங்க. இப்போ கோவிடு போச்சு, கோவிடு மூணு வருஷம் போகும்போது வந்துச்சு வரல, எல்லாருக்கும் ஒரு டென்ஷன் இருந்துச்சா? காலையிலேருந்து இன்னைக்கு கரெக்டாக போகுமா, பிரச்சனை இருக்குமா, நமக்கு வேண்டியவங்களுக்கு வந்துருமா? திடீர்னு ஒரு நாள் அரசாங்கம் வந்து, அப்பா இனிமேல் கோவிட் வேவ் முடிஞ்சு போச்சு, இந்தியாவுக்குள்ள இனிமேல் புதுசாக வராது, எல்லா இடத்துலையும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் குறைஞ்சிருச்சு, இனிமேல் வந்து நீங்கள் மாஸ்க் மட்டும் போட்டுக்குங்க சேஃபாக, இனிமேல் பயப்பட வேணாம்னு சொன்னோன்னே உங்கள் எல்லார் மனசில் ஒரு ரிலீஃப் வருதா? அந்த ரிலீஃப் தான், அந்த கான்ஃபிடென்ஸ் தான், அந்த ஹோப்பு தான் இந்த இருளை தாண்டுற வெற்றின்னு அர்த்தம். அங்கே வைரஸாக இருக்குது, அந்த மாதிரி தான் ஒரு deepavali, அந்த மாதிரி மனநிலை இதுலங்க.
அதுதான் தீபாவளிங்கிறீங்க, ஒரு மனநிலை. சரி, இல்ல இப்ப ஏன்னா இப்போ அந்த தான் இந்த deepavali என்பது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கதை என்பதற்கு ஒரு ரெண்டு லைன் சொல்றார்.
ஆ
அதாவது நரகாசுரன் எனும் அரக்கன் கிருஷ்ணனால் அழிக்கப்பட்டதாக கூறப்படும் deepavali என்பது திராவிட பண்பாடோடு தொடர்புடையதன்று, மாறாக பிராமணிய மதத்தின் சார்பாக எழுந்த கதை. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இந்த நாள் பிராமணிய மதத்தின் எதிரியான, அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு பிராமணிசத்துக்கு எதிராக சமண சமயம் வளர்ந்து கொண்டிருந்தது. அந்த சமண சமயத்தின் இருபத்தி நான்காவது தீர்த்தங்காரான வர்த்தமான மகாவீரர் வீடு பேரடைந்த நாள், அதாவது இறந்த நாள். அவர் இறப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய இறந்த நாளை தீபங்களை ஏற்றி கொண்டாடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த நாளை பிராமணர்கள் இணைத்து கொண்டு இப்படி தீபாவளியின் கட்டுக்கதை எழுதிவிட்டதாக இவர் சொல்றார். எல்லாரும் கொண்டாடுகிற தீபாவளிக்கு மறுநாள் ஜெயின் சமூகம் கொண்டாடுறாங்க, அவங்க தீபங்கள் ஏற்றுகிறார்கள். அதுக்கு காரணம் அந்த மகாவீரர் இறந்த நாள். ஆனா பிராமணியும் இந்த இரண்டையும் இணைத்து அவங்க ஒரு புது கதையை உருவாக்கி தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி திருவிழாவை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது என்னுடைய எழுத்து.
அதாவது இப்போ நீ அவர் சொல்கிறதுல நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், பிராமணியம் கொண்டு வந்ததுனால நான் தீபாவளியை கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறேன். கரெக்டாக பிராமணியம் சொல்லிச்சுப்பா, அந்த கதையை சொல்லிச்சு deepavali, அதனால நீங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து கொண்டாலும் நாங்கள் கொண்டாட மாட்டோம், தீக்கா கொண்டாடக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு.
நான் முதல்ல இருந்து மூணு நாள் கேள்வி கேட்டேன். நான் என்ன சொன்னேன், அதாவது பருவநிலையோடு பருவநிலையோடு நம்ம சமுதாய கலாச்சாரத்தோடு தொடர்பு இருக்கு, வெடிமருந்து இல்லை.
இல்லை, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதுக்கு நான் வர்றேன், அதுக்கு நான் வர்றேன், அதுக்கு வரேன், இல்லை அதுக்கு வர்றேன்,
அதுக்கு பின்னால எழுந்த கேள்விக்கு மட்டும் கரெக்டா சொல்லிட்டீங்க, இல்ல இல்ல பிராமணர் கொண்டு வந்ததால நான் கொண்டாட மாட்டேன்னு. அப்படி அல்ல, வழி வழியா
இல்லை புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த கேள்விக்கு சொல்கிறேன், நீங்கள் தமிழர் மரபையும் இந்திய மரபையும் பிரித்து பார்க்கலாம்னா பார்க்கலாம். இந்திய மரபும் தமிழ் மரபும் டோட்டலாக எப்பயுமே தனித்தனி இருந்துச்சுன்னா அப்படி ஒரு காலகட்டமே இல்லை. இந்தியாவில் இருக்க எல்லா மரபுகளுமே தனித்தனி மரபுகளுமே இந்திய ஒரு பேன் இந்தியா மரபோட சேர்ந்து செயலாட்டிகிட்டே இருக்கும். எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் அசம்பிளி இருக்கா? தமிழ்நாடு அசம்பிளியும் க கர்நாடகா அசம்பிளியும் பெங்கால் அசம்பிளியும் அசாம் அசம்பிளியும் ஒரே சட்டத்திட்டத்துக்குள்ள இருந்தாலும் எவ்வளோ ஒரு கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஆனால் எல்லாமே ஒரே ஒரு கான்ஸ்டியூஷன் கீழே வருதா? இது மாதிரி இந்தியாவுக்குன்னு ஒரு ஒரு கம்ப்ளீட் பாரம்பரியம் இருக்கு. நீங்க இந்தியாவா இருக்கிறீங்க இல்லைங்கிற மேட்டர் இல்லை, கலாச்சார ரீதியா பாரம்பரியமா இருக்கு. இதுல யாரு கொண்டு வந்தா யாரு கொண்டு வரலங்கிற வந்து அவர் வந்து பிராமணர்கள் மதத்துல கொண்டு வந்தாங்கன்றாங்க. இப்ப நான் இந்து மதத்தை பிராமண மதம் நான் பார்க்கல, அவங்களும் இருக்காங்க, மற்ற சமூக மக்களும் இருக்காங்க, நான் பார்க்குறேன். தமிழர் மரபு பண்பாடு அந்த பருவ காலம்னு சொன்னீங்க. அவர் ஏன் பருவ காலம்னு சொல்றாரு? இப்போ மழை சீசன். இப்படி மழை சீசனில் வெடி போடுறதுக்கான ஸ்கோப் இல்லை. இப்போயே வந்து இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி மழை இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணாலும் எல்லாம் வெடியை வச்சுட்டு சந்தோஷமா இருக்காங்க. மழை பெஞ்சுன்னா பல தீபாவளிகள் நம்ம நிறைய வெடியை வாங்கி வச்சுக்கிட்டு வெடிக்க வெடியாக வானத்தை பார்த்துட்டு இருந்த காலங்களும் உண்டு. அந்த செலிப்ரேஷன் சின்ன வயசுல சொல்றேன். ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக பருவ காலத்துப்படி பார்த்தா பருவ காலத்துப்படி இருக்கிற ஒரே ஃபெஸ்டிவல், இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல் தமிழர்களுக்கு வந்து தைப்பொங்கல் தான். ஏன்னா நம்மளுடைய அறுவடை முடிந்து அறுவடையை நன்றி தெரிவிக்கிறதுக்கு ஆவணியில் வந்து அந்த இது பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் தோட்டத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே இருக்கிற முனியப்ப சாமி அந்த மாதிரி சாமி விடுவாங்க. எதுக்குன்னா விதையை ஊன்றதுக்கு முன்னாடி, அந்த ஆவணி பட்டம் ஆடி பட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை ஊன்றதுக்கு முன்னாடி. இதெல்லாம் பருவகாலம் சார்ந்தது. நீங்கள் சித்திரை திருவிழாவை ஒத்துக்கிறது இல்லை, ஏன்னா தமிழ் புத்தாண்டுகளை ஒத்துக்கிறது இல்லை. அது தமிழ் புத்தாண்டுல ஒரு குழப்பம் இருக்குது, அந்த குழப்பத்துக்குள்ள போகல. இப்போ தமிழ் புத்தாண்டு என்ன, தையில வந்து உங்கள் கையில் வர்றது நெல்.
அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் அந்த ட்ரேடிங்லாம் முடிஞ்சு ஏகப்பட்ட காசு மக்கள் கையில் இருக்கும்போது செழிப்பாக இந்த இயரை முடிக்கிறாங்க. அப்போ பங்குனியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் madurai சவுத் ஃபுல்லாக பங்குனியில் திருவிழா இருக்கும். எப்படி இங்கே ஆடியில் திருவிழா இருக்கும், ஏன்னா அவங்க ஆடியில் ஒரு பட்டம் இங்கே இருக்குது. அதை முடிச்ச உடனே அவங்க தமிழ் புது ஆண்டில் அவங்க ஆரம்பிக்கிற மாரி ஒரு மரபு வருது. சரியா? இதெல்லாம் பருவநிலை சார்ந்து வர்றது. இது தவிர பருவநிலை சாராத ஒன்று இருக்குது. deepavali, கார்த்திகை, கார்த்திகை தீபம் மழை சீசனில் தான் வருது. சரியா? இதெல்லாம் வந்து நம்மளுடைய இந்திய மரபுகள்லேருந்து வர்றது. இப்போ கார்த்திகை மாதத்தில் முருகன் பிறந்தாருன்னு நம்ம சொல்கிறோம். அதனால அந்த மகா கார்த்திகையில் தீபம் ஏற்றுறோம். திருவண்ணாமலை மகா தீபம் ஏற்றுறோம். இது இந்திய மரபு நம்பிக்கை. ஆறுபடை புராணத்தில் அவர் அவர் சொன்னதுனால மட்டும் இல்லை, பல விதமான புராணம் வர்றது. மித்தாலஜியில் ஒரு ஸ்டோரியை நம்ம நிறைய விஷயம் எடுத்துக்கிறோம்ல. ஒரு ஸ்டோரி வந்தாலே அது எதுக்காக வந்து அந்த திருவிழா இருக்க பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறதுன்னு என்னோட சிம்பிளான கொஷின். ஸ்டோரியில் வந்திருக்கு, மக்கள் நம்புறாங்க, திருவிழா கொண்டாடுறாங்க, கொண்டாடிட்டு போட்டோம். விஜயநகரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல யார் ஆண்டுகிட்டு இருந்தா? பத்தாம் நூற்றாண்டு டெல்லி சுல்தானேட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இந்தியா முழுக்க முஸ்லீம் ரூல்ஸு அதிகமாக வருது. ஸோ தெலுங்கானாவுமே இங்கே இருக்கிற ஹைதராபாத் நிஜாமுமே ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிடுது. இது எதிர்த்து ஃபார்ம் பண்ண ஒரு ஹிந்து எம்பையர் தான் vijayanagaram. ஹரிஹர புக்கர்னு ரெண்டு பேர். அவங்க ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த விஜயநகர பேரரசு வந்து அது எக்ஸ்பாண்ட் ஆகுது. யாரை எதிர்த்து எக்ஸ்பாண்ட் ஆகுது? முஸ்லீம் அரசர்கள் எதிர்த்து எக்ஸ்பாண்ட் ஆகுது. அப்போ அவன் ஆரம்பிக்கும் போது அவங்களோட குரு வித்யாரண்யர். அப்போ அவங்க ஆரம்பிக்கும் போது இந்து கலாச்சாரத்தை கொண்டு வரணும்னு சொல்றவங்க. இந்த விஜயநகர பேரரசு தான் எங்க வரைக்கும் வர்றாங்க? ஆற்காடை காலி பண்றதுக்கு காஞ்சி வரைக்கும் வர்றாங்க. அப்படி வந்த அந்த படை தான் madurai ஆண்டுட்டு இருந்தது. யார் அந்த நேரத்தில்? ஒரு முஸ்லீம் அரசர்கள். அவங்களை காலி பண்றது விஜயநகர படை அங்க வருது. அதுக்கப்புறம் தான் madurai நாயக்கர் வர்றாங்க. இப்போ இதுல ஒரு காஞ்சிபுரத்துல இருந்து திரும்ப வேண்டிய ஆளு நம்ம குமாரகம்பன், விஜயநகர பேரரசு தளபதி. அவர் ஒய்ஃபும் கூட வர்றாங்க. அவங்க எழுதியிருக்காங்க அந்த புக்கை. அப்ப குமாரகம்பன்ட்ட காஞ்சியில இருக்கிற இதுல வந்து கனவுல வந்து மீனாட்சி வந்து நீ வந்து என்னைய வந்து பார்க்காம போற, என்னைய காப்பாத்திட்டு போன்னு மீனாட்சி யார்கிட்ட சொல்லுது? குமாரகம்பன்ட்ட சொல்லுது. நிலைமை பார்த்தீங்களா? அப்ப குமாரகம்பன் அங்கிருந்து படையெடுத்து வந்து அங்க இருக்கிற முஸ்லீம் காலி பண்ணிட்டு தான், அதுதான் இப்ப திருப்பரங்குன்றத்துல இருக்க பஞ்சாயத்தும், திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை பஞ்சாயத்து அங்கதான் வருது.
சிக்கந்தர் மலை
காலி பண்ணி நாயக்கர் கிங்டம் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நாயக்கர்கள் வந்து இங்க பாளையக்காரர்களாக அங்கங்க வந்து ஒரு ராஜா வந்து என்ன பண்ணுவாங்க, ரெவன்யூ செட்டில்மெண்ட்ல அங்கங்க பாளையமா வர்றாங்க.
செட்டில்மெண்ட் வராங்க.
அப்படிப்பட்ட நாயக்கர்கள் வரும்போது நிறைய விஜயநகர பேரரசுல இருந்து நிறைய கலாச்சார விஷயங்கள் வருது. நீங்க தமிழ் கோயில்கள்ல வயிறு பெருசா இருக்கிற சிலைகள்லாம் விஜயநகர சாம்ராஜ்ய சிலைகள். நீங்க கோயில்ல போய் சிலையா பார்த்துன்னு வச்சுங்க, தூண்ல நல்லா வயிறு பெருசா நல்லா இப்படி நல்லா ஹெப்டியா இருந்தா அதெல்லாம் விஜயநகர சாம்ராஜ்ய காலங்கள்ல வந்த சிலைகள். அதெல்லாம் ஆந்திரா கல்ச்சரு, நல்லா வெயிட்டா இருக்கிறத காட்டுறது. தமிழர்கள் எப்பயுமே கொஞ்சம் நோஞ்சா கொஞ்சம் லைட்டா வெயிட் லைட் வெயிட் ஃபிட்டு
ஃபிட்டா சிக்ஸ் பேக்கோட ஃபிட்டா இருந்திருப்பாங்க. ஏன் நோஜான்னு சொல்றீங்க?
சரி ஃபிட்டா வச்சுங்க. ஏன்னா அவங்க அதை காமிச்சதுனால இதை நான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்பதான் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. ஒரு காலத்துல செல்வ செழிப்பா ஒரு காரணமா இருந்தது, அதுக்காக தான் அந்த மாதிரி சிலைகளை அவங்க உருவாக்குனாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் அவங்க விஜயநகர பேரரசு கொண்டு வந்த கலாச்சாரங்கள். ஸோ தீபாவளியும் அவங்க காலத்துல வந்திருக்கலாம், நான் மறுக்கல. ஆனால் அது பெரிய அளவில் மக்களால் ஏற்றப்பட்டு ஒரு ஐநூறு ஆண்டு அறுநூறு ஆண்டுகள் கொண்டாடுறாங்க. ஸோ இதே madurai நாயக்கர்கள் காலத்தில் தான் இன்றைக்கி இருக்க chitrithiruvizha. இன்றைக்கி எப்படி chitrithiruvizha இருக்குது? பத்து லட்சம் பேர் பன்னெண்டு லட்சம் பேர் கூடுறான். எப்படி இருக்குது madurai யை? அப்படியே ஒரு அமர்க்கலமாக இருக்கும். ஒரு அஞ்சு நாள் எல்லோரும் ஹாப்பியாக இருப்பாங்க. நிறைய கெஸ்ட்டு, சாப்பாடு, பலவிதமான செலிப்ரேஷன்ஸு. இது யார் கொண்டு வந்தாங்கன்னா madurai நாயக்கர்கள் தான். நான் சொல்கிறது ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அழகர் வந்து ஏப்ரல் மாதத்தில் அவர் பாட்டு கிளம்பி ஊர் ஊராக லேண்டை பார்க்க போகிறவர். மீனாட்சி திருக்கல்யாணம் வந்து மாசி மாதத்தில் நடக்க வேண்டியது. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு madurai யில் ஆயிரம் வருஷமான கோயிலாங்காட்டி அதுக்கு பெரிய கூட்டமும் அழகருக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது. அழகர் யாருக்கு பிரியமானவர்? madurai நாயக்கருக்கு பிரியமானவர். ஏன்னா அவங்க வைணவ வழிபாடு.
வைணவம்.
அப்ப என்னடா இது ரெண்டையும் இப்ப இதிகாசத்துல ஒரு கதை இருக்கு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் கடைசியில் அழகர் வர முடியாம போறது, வைகை இந்த ஆறு இந்த கிராஸ் பண்ற கதையெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறதுனால அவங்க நினைக்கிறாங்க இந்த ரெண்டு ஈவெண்ட்டையும் ஒன்னா தானே பண்ணணும் அப்படின்னு அந்த மாற்றத்தை கொண்டு வர்றாங்க. ஒரு மித்தாலஜி சார்பில் அந்த மாற்றத்தை கொண்டு வரும்போது தான் madurai Meenakshi கல்யாணம் மாசியில் இருக்கிறது சித்திரைக்கு மாறுது. அந்த கல்யாணத்துக்கு அழகர் ஆத்துல இறங்க வரவர், செய்தி வருது, திரும்பி போறாரு, அப்புறம் அப்படியே ஆத்தோட போறாரு, அப்புறம் ஒரு துலுக்க நாச்சியார் வர்றாங்க. இந்த கதை இப்படி போகுது.
ஆக மொத்தத்தில் கதைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் எதுக்கு இதெல்லாம்?
அதாவது ஏதோ ஒரு காரண காரியங்களில் ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது அதை மக்கள்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசை வரும் பொழுது, ஒரு ஏரியாவில் இருக்க மக்கள்லாம் செலிப்ரேட் பண்ணும்போது அதுக்கு ஒரு பேரும் அந்த எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு முறையும் அந்த இடத்துல உருவாகுது. ஃபைனல் என்ன, நார்மலாக ஹாப்பியாக எப்பயுமே ஒரு சமுதாயத்தில் எல்லாரும் ஹாப்பியாக இருக்க முடியாது. அட்லீஸ்ட் திருவிழா அன்னைக்கு ஃபஸ்ட்டு அவன் ஹாப்பியாகிடுவான். சொந்தங்கள், உறவுகள், ஏகப்பட்ட ஸ்வீட்டு பரிமாறுதல், விருந்துகள், அதுக்கப்புறம் இதனால வர்ற வியாபாரங்கள், ஒரு சொசைட்டியில் ஒரு வியாபாரம், ஒரு க ஒரு கணக்கு வழக்கு, எல்லாத்துக்கும் வந்து ஒரு டே வேணுங்களாங்க, ஒரு பட்டியல் டே வேணுங்களா கணக்கு முடிக்கிற மாதிரி. அந்த மாதிரி மனிதர்களோட சோகத்தை களையிறதுக்கு உருவாக்கப்பட்டதான் உலகம் முழுக்க ஆதி காலங்கள்லேருந்து திருவிழா. ஸோ அப்படி ஒரு திருவிழா வந்துருச்சுன்னு வச்சுங்க, அதை எல்லாரும் செலிப்ரேட் பண்ணாமல் நரகாசுரன் இறந்தானா இல்லையா, டெத் சர்டிஃபிகேட் இருக்கான்னு நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பார்க்கணும், இன்னைக்கு மக்கள் ஹாப்பியாக இருக்காங்க, அது மக்கள் ஒத்துக்கிட்டு deepavali அன்னைக்கு எல்லாரும் ஊருக்கு போகிறாங்க, சரியா?
ஆக துணிமணி வாங்க, நகை வாங்க, உணவுகளை வந்து சாப்பிட, ஸ்வீட்டை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு நாள்.
வியாபாரம் பெருக பெருக எல்லாரும் இன்னைக்காவது நம்ம வந்து ஹாப்பியாக இருந்துடணும் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருக்க இத்தனை விஷயங்கள் இந்த திருவிழாவில் அமையுது.
வியா குறிப்பாக வியாபாரம்.
ஸோ அதை நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஹாப்பி deepavali உங்களுக்கு.
நன்றி, வணக்கம்.